ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக poondu chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வச்சு சாப்பிடும்போது, இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது இட்லி தோசை எல்லாமே அதிகமாகவே சாப்பிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டான சட்னி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு பூண்டு, இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு. இது எல்லாமே சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் சரி, அவ்வளோதான் பாஸ்போர்ட்.
இதுக்கு ம இந்த சட்னிக்கு இது மட்டும்தாங்க, வேறு எந்த இதுவுமே நம்ம போட தேவையில்லை. ஆனால் சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா அதிகமாக ஊற்றி தாளித்து வச்சுட்டோம் அப்படின்னா சட்னி நமக்கு கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டியது இல்லைங்க, நம்ம வெளியவே வச்சுக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு நான் கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும் மட்டும் போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியை அதோடு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் சுருளை வதக்கிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருந்த சட்னியுமே நம்ம தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கலாம் தண்ணியை சட்னியோட.
ஒரே நிமிஷம்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணியே வச்சுட்டோம் அப்படின்னா சட்னி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.